Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி புளி அவல் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஒரு எலுமிச்சம்பழவு புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தேங்காய் துருவல், கொப்பரை தேங்காய் 2 ஸ்பூன் அளவு எடுத்து வறுத்துட்டு, கொப்பரை தேங்காய் இல்லாட்டி நார்மல் ஆர்டினரி தேங்காய் யூஸ் பண்ணிங்க. வெறும் வாணலில் வறுக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு எள்ளு, எள்ளு சடசடன்னு பொரிஞ்சிச்சு. கொப்பரை தேங்காயும் எள்ளையும் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு ஆற விட்டு அரைக்கணும். கொரகொரன்னு. நான் வந்து 2 கப் அளவு அவல் எடுத்துட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்க வேண்டியது. அவல் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். அவலை கொர கொரன்னு அரைச்சாச்சு. வறுத்து வச்சுருக்கிற தேங்காய், கொப்பரை தேங்காயும் எள்ளையும் போட்டு மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைக்கணும். அவலை தனியாக, கொப்பரை தேங்காயை தனியாக அரைச்சி வச்சாச்சு. தண்ணி ஊற்றி ஜல்லடையில் மாவை லைட்டாக சலிச்சிட்டு 2 தடவை நல்லா அலசிட்டு தண்ணியே இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு அவலை கொஞ்ச நேரம் காய விடணும். ஒரு எலுமிச்சம்பழவு புளியை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வாணலில், அடிக்கனமான வாணலில் விட்டுருக்கேன். அதோடு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய், நல்லெண்ணெய், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி, 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, 1/4 ஸ்பூன். புளி அவலுக்கு தேவையான அளவு உப்பு, நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவு கொதிக்கணும். சின்ன துண்டு வெல்லம், சாம்பார் தூள், மஞ்சள் தூள், தனி மிளகாய்த்தூள், உப்பு, சின்ன துண்டு வெல்லம் போட்டு புளி தண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். அவலை கொஞ்சமாக கையில் எண்ணெயை தடவிட்டு ஊற வச்சுருக்க அவலை நல்லா நைஸாக ஊற்றி விடணும். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ஊற்றினா உதிர்ந்துடும் அவல். நல்லா புளி தண்ணியை நல்லா கொதிச்சிட்டு வறுத்து வச்சுருக்க எள்ளு பொடியும் தேங்காய் பொடியும் அதில் போடணும். ஒரு 2 நிமிஷம் கொதிச்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஒரு சின்னதாக ஒரு வாணலை வச்சு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா பொரியணும். பொன்னிறமாக வதங்கணும். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டாச்சு. எண்ணெயில் எல்லாம் நல்லா பொரிஞ்சிச்சு. நான் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சின்ன சைஸு கிள்ளி வச்சுருக்கேன். அந்த காஞ்ச மிளகாயை போடணும். கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது. வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை வச்சுருக்கேன். வறுத்தது இல்லாட்டி பச்சை வேர்க்கடலையை எண்ணெயில் வறுத்து போடணும். வறுத்த சாமான் படி புளிக்கரைசலில் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு ஊற்றி வச்சுருக்க அவலை அதில் போட்டு புளிக்கரைசலெல்லாம் அவலில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பரட்டணும். அவல் நல்லா ஊர்ந்துச்சு. புளி அவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைகளும்.